ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி செவரொட்டி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செவரொட்டியை வந்து முழுசாக அப்படியே கழுவி எடுத்துகிட்டு இதை வந்து மேலே இருக்க கொழுப்புலாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்கோலில் கட் பண்ணோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு, இது வந்து பெரிய செவரொட்டியாக இருக்குது. சின்னதாக இருந்தால் அப்படியே நம்ம ரெண்டு பீஸாக போட்டு கிரேவி பண்ணலாம். இது வந்து பெரிய செவரொட்டி, அதனால் வந்து நாலு பீஸாக போட்டுட்டு அது கூடவே கொஞ்சம் மட்டனும் சேர்த்துக்கிட்டேன். ரத்த சோகை உள்ளவங்க, அதுக்கப்புறம் ப்ரெக்னென்சி லேடி, டெலிவரி லேடிஸ்க்கெலாம் இது அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லது. அயன் சத்து நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிளட்னை வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இது வந்து நேற்று ரிசப்ஷனில் வாங்கின ஆடு, அதனால் அதிலேருந்து செவரொட்டியும் மட்டனும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் இது பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது. இது நம்ம கடையில் வாங்கினோம்னா இவ்வளோ பெருசாக இருக்காது, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இதை இப்போ கழுவிட்டு நல்லா இது மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நான் குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். குக்கரில் தாளிச்சிட்டோம்னா ஒரு நாலு விசில் விட்டோம்னா போதும், சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்துடும். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். பசங்களுக்கெலாம் இது மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு இது மாதிரி நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து பிளட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். செவரொட்டி கிரேவி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்கி பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ இதில் வந்து தக்காளியும் சேர்த்துட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து இது கூட செவரொட்டியை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட செவரொட்டி கிரேவி ரெடி ஆயிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசம் போகிற அளவு வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க செவரொட்டி மட்டனையும் சேர்த்துட்டேன். இது நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள். மிளகு ஜீரகத்தூள் வந்து நம்ம நல்லா அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா அந்த கவுச்சி வாசம்லாம் இல்லாமல் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது வேகிற அளவு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வச்சு இறக்கிட்டோன்னா, இது நல்லா வேக வச்சு இறக்கிட்டோன்னா சூப்பரான நம்மளுக்கு செவரொட்டி கிரேவி ரெடி ஆயிருங்க.
இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி கீரையை தூவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது இட்லி தோசைக்கு கூட இந்த கிரேவியை தொட்டுக்கலாம், நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா திக்காக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சுவரொட்டி கிரேவி செஞ்சுட்டு ரசம் வச்சுட்டு அது கூடவே கொஞ்சம் துவையல் அரைச்சிருந்தேன். ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. நேற்று ரிசப்ஷனில் பிரியாணி செஞ்சிருந்தோம்ல, அதை வந்து சூடு பண்ணி மீதி இருந்ததை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம நாலு விசில் விட்டாவே போதும், சூப்பராக சாஃப்டாக வெந்துடும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெலாம் இது மாதிரி வாங்கி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.